ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான ஒரு முள்ளங்கி சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. முள்ளங்கி சாம்பார்லாம் முன்னாடிலாம் சுத்தமாக நாங்களாம் யாருமே சாப்பிடவே மாட்டோம். இன்றைக்கி தான் நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுக்கு முன்னாடி ஊரில் இருக்கும்போது ட்ரை பண்ணியிருக்கேன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து தேவையான அளவு ஒரு கால் ஹவர் கிட்ட ஊற வச்சுட்டு நல்லா 2 வாட்டி கழுவிட்டு ஊற வைங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சோண்டு ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலந்து கலந்து விடுங்க. பருப்பு ஊற வச்சதுனால சீக்கிரமாகவே வெந்துடும் நல்லா. அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். இந்த மாதிரி நுர கட்டினதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டை சேர்த்துட்டு 3 விசில், அதாவது நீங்கள் ஊற வைக்கலாம் 3 விசில் விடுங்க. நல்லா ஊற வச்சுருந்தீங்கன்னா வந்துட்டு ஒரு விசில் போதும். திரும்ப இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்காண்டி இந்த மாதிரி வதக்கி தான் நம்ம வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியட்டும். வாசனைக்காண்டி கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஜீரகத்தை நல்லா பொரிய விடுங்க. இப்போ வந்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லை காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 2 காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இன்னொரு நீல வாக்கில் ஒரு பல்லாரியை கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி சேருங்க. ஏன்னா இந்த குழம்புக்கு வந்து தக்காளி சேர்த்தாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிலாம் சேர்க்க தேவையில்லை. முள்ளங்கி இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு முள்ளங்கியை சேர்த்துட்டு அதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு முள்ளங்கியை மட்டும் அமர்த்தி பாருங்கள். அது நல்லா வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு சேர்த்துட்டு, நான் பாப்பா கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சிட்டேன், அதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்துருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான முள்ளங்கி சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
மல்லியை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. வந்து மற்ற மெத்தடில் ட்ரை பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வீடியோவுக்கும் லைக் போடுறீங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.